எல்லாம் வல்ல இறைவனின் கருணையோடு five nought five all news YouTube சேனலின் சார்பாக அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், திடீர் அதிர்ஷ்டங்களை குறிக்கக்கூடிய லாட்ரி யோகம், புதையல் சம்பந்தமான விஷயம், பங்கு மார்க்கெட் சம்பந்தமான விஷயம், குதிரை ரேஸு, சூதாட்டம், இது மாதிரியான விஷயங்களில் திடீர் அதிர்ஷ்டங்கள் சில பேருக்கு இருப்பதை பார்க்குறோம், சில பேருக்கு இல்லாததை பார்க்குறோம். இதை ஜாதகர்கள் வந்து பிறந்த ஜாதக அடிப்படையில் உங்களுக்கு இந்த லாட்ரி யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சிலருக்கும், சிலருக்கு லாட்ரி யோகமே கிடையாது அப்படின்னு வரையறுத்துறாங்க. இது ஒரு வகையில் உண்மையா அப்படின்னு சொன்னாக்க உண்மை தான். அது இந்த ஜென்ம ஜாதக அடிப்படையில் கணிக்கிறது. ஆனால் இந்த அதிர்ஷ்டம் இல்லாத நபர்கள் வந்து அந்த லாட்ரி சம்மந்தமான விஷயங்களில் கைவிடப்பட்டவர்களா, அவங்களுக்கு வந்து யோகம் இல்லையா, அதில் அவங்களுக்கு அதிர்ஷ்டமே கிடையாதா, அவங்க லாட்ரியில் வின் பண்ணவே முடியாதா அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் அவங்க வந்து ஒரி பண்ணுறது உண்மை. இது மாதிரியான விஷயங்களுக்காக தான் இந்த பதிவு. இப்போ ஒருவருக்கு லாட்ரி அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்க ஜென்ம ஜாதகத்து அடிப்படையில் இல்லை அப்படிங்கிறது அர்த்தம். அப்படி இல்லைன்னா அவங்க வரக்கூடிய இந்த கோச்சார கிரகங்கள் இருக்குல்ல, அதன் அடிப்படையில் இந்த காலகட்டங்கள் வரக்கூடிய காலகட்டங்களில் நல்ல நேரங்கள் கெட்ட நேரங்களை தேர்ந்தெடுத்து அதன்படி அவங்க அதிர்ஷ்டம் பெறலாம். அதுக்கு அதனால தான் ஜென்ம ஜாதகம் மட்டுமே தீர்மானிக்குது அப்படின்னு சொன்னால் ஏன் வந்து தினந்தோறும் வந்து நல்ல நேரங்கள் கெட்ட நேரங்கள்லாம் வகுக்கப்படுது? சிலருக்கு இந்த நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும், இந்த நேரத்தில் செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறாதுன்னு தீர்மானிக்கப்படுது. அப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு ஜென்ம ஜாதகத்தில் அந்த அதிர்ஷ்டம் இல்லைன்னா வரக்கூடிய காலம் காலம் பொன் போன்றதுன்னு சொல்லுவாங்க. அதனால் காலத்தை சரியாக பயன்படுத்தி நம்ம அதில் வெற்றி பெறலாம். இது எல்லாருக்கும் பொதுவானது. அதனால் அது எப்படி பயன்படுறது அப்படின்னு சொன்னால், ஒருவருடைய ராசிக்கு ஐந்தாவது ராசியில் சந்திரன் சென்று கொண்டு இருக்கும் பொழுது, அதாவது ஐ ஐந்தாவது ராசி, அதாவது எப்படி இதை தெரிஞ்சுக்கிறதுனா காலண்டரில் பார்த்துக்கலாம், அன்றாட ராசி பலனில் சொல்லுவாங்க, இன்றைய ராசி என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இன்றைய ராசி வந்து சிம்ம ராசி அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போ மேச ராசிக்காரவங்களுக்கு அன்றைக்கி வந்து லாட்ரி யோகம் உண்டு. அன்னைக்கு மேச ராசிக்காரவங்களுக்கு லாட்ரி யோகத்தை கொடுக்கும். இது எந்த அடிப்படையில்னு சொன்னாக்க, ஒருவருடைய ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியில் எப்பொழுது சந்திரன் போய் கொண்டு இருக்கிறாரோ, சந்திரன் ஒரு ஒரு ராசியிலிருந்து ஐந்தாவது ராசியில் வீற்றிருக்கும் பொழுது யோகம் கண்டிப்பாக உண்டு. உதாரணத்துக்கு நீங்கள் மேச ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு வந்து சிம்ம ராசியில் சந்திரன் இருக்கும் பொழுது லாட்ரி யோகம் உண்டு. இதை ஒரு மூன்று தடவை நான்கு தடவை வந்து முயன்று பார்த்தீங்கன்னு சொன்னாக்க வெற்றி கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு முதல் தடவையே வெற்றி கிடைக்கும், சிலருக்கு அதிர்ஷ்டத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு போகும், திருப்பி சிலருக்கு வந்து அடுத்த தடவை லக்கு கிடைச்சிரும். இதை வந்து நீங்கள் நடைமுறையில் தான் பார்க்கணும். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் மேச ராசின்னா சிம்ம ராசியில் சந்திரன் போய்கிட்டு இருக்கும்போது நீங்கள் லாட்ரி எடுக்கணும். அதே மாதிரி வந்து ரிஷப ராசி அப்படின்னு சொன்னால் கன்னி ராசியில் போய்கிட்டு இருக்கும்போது நீங்கள் லாட்ரி எடுக்கணும். இது மாதிரி மிதுன ராசி அப்படின்னு சொன்னாக்க துலாம் ராசியில் சந்திரன் நின்று கொண்டு இருக்கும்போது நீங்கள் லாட்ரி எடுக்கணும். கண்டிப்பாக இது மாதிரி முறையை இது மாதிரி ஒவ்வொருவருடைய ராசிக்கும் ஐந்தாவது ராசி என்னவோ அது அன்னைக்கு என்ன ராசின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த ராசி உள்ள நாளில் நீங்கள் லாட்ரி எடுங்க. வேறு நாளில் நீங்கள் எடுக்கிறது வந்து உங்கள் ஜென்ம ஜாதக அடிப்படையில் தான் அந்த அதிர்ஷ்டம் வேலை செய்யும். ஆனால் இது வந்து ஜென்ம ஜாதகத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமே இல்லைன்னா கூட இந்த நாட்களில் எடுக்கக்கூடிய லாட்ரி வந்து கண்டிப்பாக பலன் கொடுக்கும். இதை நீங்கள் நடைமுறையில் தான் பார்க்கணும். நடைமுறையில் நீங்கள் வந்து இதை பயன்படுத்தி பார்க்கும் பொழுது தான் இதோடைய அதிர்ஷ்டம் எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத நீங்கள் வந்து உணர முடியும். அனுபவப்படும் பொழுது தான் இதோட உண்மை தெரியும். அதனால் இதை ப இதை பயன்படுத்தி நீங்கள் நிறையா வெற்றிகளை குவிப்பீர்கள் என்று நான் கண்டிப்பாக நம்புகிறேன். அதனால் வந்து நீங்கள் இதை பயன்படுத்தி இறைவனின் ஆசீர்வாதத்தோடு நன்றாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி கூறிக்கொள்கிறேன். அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.